வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம பஞ்சகவ்ய விளக்கு வீட்டில் எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றுறதுனால ஹோமம் பண்ணுறதுக்கு நிகரான பலனை தரும். அதிலேருந்து வர வாசனை ஹோமத்துலேருந்து வர புகையோட வாசத்துக்கு நிகரானதாக இருக்கும். இதிலிருந்து வர்ற புகை வீடு முழுவதும் பரவ செய்தோம்னா வீட்டில் இருக்க எதிர்மறை ஆற்றங்கள்லாம் வெளியேற்றிடுமா. நான் கொஞ்சமாக பசுஞ்சாணத்தை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக தட்டி ஒரு 2 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்து அதுக்கப்புறம் அதை பவுடராக ஆக்கி வச்சுக்கிட்டேன். நான் வெறுமனே கையால் தான் அந்த மாதிரி தட்டி பவுடர் ஆக்கினேன். நீங்கள் வேணுன்னா மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இதோட நம்ம இன்னும் கொஞ்சம் பொருட்கள் சேர்க்க போகிறோம். பால், தயிர், நெய், அதோட கோமியம். பஞ்சகவ்யன்றது இந்த 5 பொருட்களும் சேர்ந்தது தான். பசுவோட சாணம், பசும்பால், தயிர், நெய், அப்புறம் கோமியம். நீங்கள் இந்த பொருட்களை பசுஞ்சாணத்தை காய வைக்காமலையும் கலந்துக்கலாம். ஆனால் காய வைக்காமல் கலக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பொருள் தான் அதில் சேர்க்க முடியும். அதனால் நான் சாணத்தை காய வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இதில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கல. இந்த மாதிரி நல்லா பக்குவத்துக்கு வந்த பிறகு உங்களுக்கு எந்த சைஸில் அகல் தேவையோ அந்த சைஸ் அகல் எடுத்துக்கோங்க. அதோட இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் பேக் எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த அகல் மேலே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் உருண்டைகளாக எடுத்து அதுக்குள்ளே வச்சு அகல் ஷேப்புக்கு கொண்டு வாங்க. உங்களுக்கு நல்லா ஃபினிஷிங்காக நல்லா அழகாக இருக்கணும் பார்க்குறதுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பசுஞ்சாணத்தை மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஷைனிங்காக மழை மழைன்னு கிடைக்கும். இது நான் அப்படியே கையிலே தட்டி எடுத்ததுனால இந்த மாதிரி இருக்குது. இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அழகாக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பசுமாட்டில் 33 கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். அதுவும் பால், நெய், தயிர் போன்றவற்றில் மகாலட்சுமி இருப்பதாக கருதப்படுது. இது அதை விட இன்னும் சின்ன சைஸ் அகல், அதுலேயே நான் செஞ்சு எடுத்துக்க போகிறேன்.
இதுவும் சின்னதாக அழகாக ரொம்ப க்யூட்டாக வந்திருக்கு பாருங்கள். நான் இப்போ உங்களுக்கு இதில் இன்னொரு மெத்தட் பண்ணி காமிக்கிறேன். 2 அகல் வச்சு முதல்ல அகல் மேலே சாணத்தை வச்சுட்டு மறுபடியும் அது மேலே கேரி பேக் வச்சு இன்னொரு அகலை வச்சு இந்த மாதிரி அமுக்கி எடுத்திங்கன்னா உங்களுக்கு அகல் ஷேப் கரெக்டாக வந்துடும். நீங்கள் அதுக்கப்புறம் அந்த ஓரங்களில் கை வச்சு ஃபினிஷிங் பண்ணிக்க வேண்டியது தான். இது கொஞ்சம் உங்களுக்கு சட்டுன்னு சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்கும் நீங்கள் கையால் பண்ணுறதை விட. அவ்வளோதான், நம்மளுடைய பஞ்சகவ்ய விளக்கு தயாராகிடுச்சு. இதை நல்லா ஒரு 2 நாள் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா எரிஞ்சு வரும். இதை நல்லா நான் ஒரு 2-3 நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா எவ்வளோ சூப்பராக காஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றதற்கு தயாராக இருக்குது. இந்த பஞ்சகவ்ய விளக்குக்கு கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் இட்டு ஒரு அகல் மேலே, மண் அகல் மேலே வச்சு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தீபத்தை ஏற்றணும். இந்த விளக்கை திருக்கார்த்திகை, அமாவாசை, பௌர்ணமி போன்ற சிறப்பான நாட்களிலும் மற்றும் வெள்ளிக்கிழமையிலும் வீட்டில் ஏற்றுவதால் கோ பூஜை மற்றும் லக்ஷ்மி நாராயண பூஜை செய்ததற்கு சமமாக கருதப்படுது. வீட்டில் கன்றுடன் கூடிய பசுவோட படம் அல்லது கோமாதா படத்துக்கு முன்னாடி இந்த விளக்கை ஏற்றி வழிபடலாம். வீட்டின் எதிர்மறை ஆற்றல்களை அடியோடு வெளியேற்றி சண்டை சச்சரவுகளை நீக்கும். நேர்மறை ஆற்றல்களை நிரப்பி லக்ஷ்மி கடாட்சம் நிறைய செய்யும். அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகள்லாம் குறைந்து வீட்டில் செல்வம் நிறைந்திருக்கும். இந்த பஞ்சகவ்ய விளக்கை வந்து பார்த்திங்கன்னா நான் பூஜை அறையில் ஏற்றிருந்தேன். இதில் உள்ள நெய் முழுவதும் காலியான பிறகு அந்த விளக்கு முழுவதுமே எரிய ஆரம்பிச்சிடும். இதுலேருந்து வர புகையோட வாசத்தை நீங்கள் வீடு முழுவதுமே பரவ செய்யலாம். நான் கொஞ்ச நேரம் பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹாலில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா இப்போ முழுசாகவே எரிஞ்சு முடிஞ்சிடுச்சு. இந்த எரிந்த பிறகு கிடைக்கும் அந்த சாம்பல் வந்து பார்த்திங்கன்னா தெய்வீக விபூதிக்கு சமமானது. இந்த திருநீற்றை வந்து பூசிக்கொள்வதால் பல நன்மைகள்லாம் ஏற்படும். இதை வந்து நீங்கள் உங்கள் மோதிர விரலால் எடுத்து நீங்கள் தினமும் இதை நெத்திக்கு இட்டுக்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவிங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.